அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கடல் பகுதியில் இன்னொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாகக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நேற்று காலை மேற்கு வங்கம் மற்றும் அதனையொட்டிய வடக்கு ஒடிசா, வடமேற்கு வங்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இன்று காலை 8:30 மணி அளவில் வடக்கு ஒடிசா மற்றும் அதனையொட்டிய பகுதியில் வடமேற்கு வங்கடல் பகுதி, மேற்கு வங்கடல் பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்த 12 மணி நேரத்தில் வலு குறையக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக மத்திய மியான்மர் கடலோர பகுதி மற்றும் அதனையொட்டிய மத்திய கிழக்கு வங்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய வங்கடல் பகுதியில் வரக்கூடிய 25ஆம் தேதி வாக்கில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக மேற்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய 26ஆம் தேதி தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு அப்பால் உள்ள வடமேற்கு வங்கடல் பகுதி மற்றும் மத்திய மேற்கு வங்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக வலுப்பெற்று தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு வருகிற 27ஆம் தேதி கரையை கடக்கக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை தமிழகத்தில் இம்மாவட்டங்களுக்கு மழையின் தாக்கம் தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக காலை முதல் மாலை வரை, காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை இயல்பை விட கூடுதலாக வெயிலின் தாக்கம் பதிவாகும். மாலை அல்லது இரவு முதல் மீண்டும் தமிழகத்தில் கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மழை மின்னலும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.